ஹாய் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பீஃபை வச்சு ஒரு சூப்பரான ஒரு கிரேவி ஒன்று செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இடியாப்பம், இட்லி, தோசை, பரோட்டா இதுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கொஞ்சம் கொழுப்பை இப்படி கட் பண்ணி வச்சுக்குவோம். நான் 1/4 கிலோ மாட்டு இறைச்சி எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு பீஸாக இப்படி வெட்டி எடுத்திருக்கோம். இது கூடவே கொஞ்சமாக நம்ம எலும்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கம்ப்ளீட்டாக கழுவி எடுத்துப்போம் நல்லா. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் நல்லா சூடாகிட்டு இப்போ கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ நான் அதில் தனியாக வெட்டி வச்சுருக்க இந்த கொழுப்பு இதில் சேர்த்துப்போம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த கொழுப்பு நல்லா வறுத்து விட்டுக்கிடுங்க. இப்போ 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க கறியும் அந்த எலும்பையும் அதில் சேர்த்துருவோம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு இதையும் நல்லா வதக்கி விட்டுப்போம். நல்லா வதக்கி விட்டோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ இஞ்சி பூண்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 3/4 ஸ்பூன் மிளகு சீரக பொடி. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ரெசிபிக்கு நிறைய மசாலா தூள்லாம் கிடையாது, மிளகு சீரகம் மட்டும்தான். அதனால் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரியே பார்த்து போட்டுக்கிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். நான் கொஞ்சம் வெந்நி போட்டு வச்சுருக்கேன். இந்த வெந்நியே இப்போ இதில் ஊற்றிடுவோம் கறி வேகிறதுக்காக. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ குக்கரை மூடி ஒரு 5 விசில் முதல்ல போட்டுப்போம். இப்போ 5 விசில் வந்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். உருளைக்கிழங்க தோல் சீவி பாதி அப்படி வெட்டி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயத்தை லேசாக அப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். ஒரு தக்காளியை லைட்டாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். ஒரு பூண்டு. இப்போ 2 விசில் மட்டும் போட்டு எடுத்துப்போம். இப்போ 2 விசில் வந்துட்டு இப்போ கறி நல்லா வெந்துட்டு எல்லாமே இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய பீஃப் கறி ரெடி ஆகிட்டு எங்கள் அக்கா வீட்டில் எப்படி செய்வாங்க அதை பார்த்துட்டு வந்து நானும் அதே மாதிரி செஞ்சுருக்கேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சப்பாத்தி புரோட்டாக்கெலாம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இடியாப்பத்துக்கெலாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ ரெடி ஆகிட்டு இதில் கொஞ்சமாக கரம் மசாலா அதை மட்டும் இதில் அப்படி சேர்த்துப்போம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப மசாலா சேர்க்காம சிம்பிளான மசாலா தான், ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் பீஃப் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.